இந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயம் வேற எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி சம்பவம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காஜல் அப்படிங்கிற பொண்ணுக்கு அவள் கனவுல ஒரு எரிமலை தெரியுது. அதுக்குள்ள அவள் அப்பா அம்மா தம்பி ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாரும் விழுகிற மாதிரி கனவு வருது. இந்த கனவு வந்ததுக்கப்புறம் காஜலால் நார்மலாக இருக்க முடியல. ஒரு மாதிரி மண்டையிலே ஓடிட்டு இருக்குது. ஒரு நாள் எப்போதும் போல் வேலைக்கு கிளம்பும் போது அம்மாவை கூப்பிடுறா. ஆனால் ஆளை காணோம். வீடு ஃபுல்லாக தேடுறா, யாரையுமே காணோம். ஃபோன்லாம் வீட்டில் தான் இருக்குது. வெளில வரா, கனவுல பார்த்த அந்த எரிமலை அவள் கண்ணு முன்னாடி இருக்குது. நேராக ஏறி மேலே போகிறா. அங்கே அவள் அப்பா அம்மா தம்பி ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாரும் குதிக்க ரெடியாக இருக்காங்க. காஜல் அவங்கள கூப்பிட்டுட்டே கிட்டக்க போகிறா. அப்படி போன அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துருது. என்னன்னா அங்கே அவங்க எல்லாரும் குதிக்காம காஜலை பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க.